ASHVI'S MOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Ashvish mom. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு செய்ய போகிறேன். அந்த குழம்பு செய்கிறதுக்கு கருணைக்கிழங்கை வேக வச்சு நான் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி. இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நான் இந்த புளி தண்ணியிலேயே நான் மசாலா பொருள்லாம் இப்போ ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ குழம்ப வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம், பெருங்காயப்பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ண தக்காளி ஆட் பண்ணிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆனதும் நம்ம புளி தண்ணி மசாலாலாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த புளி தண்ணி மசாலாலாம் வேகிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நமக்கு அந்த புளியோட பச்சை வாடையெல்லாம் இப்போ போயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக அரைச்ச தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம்.
வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிற கருணைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இது வெந்தனால நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ண வேண்டாம், லாஸ்ட்டாக ஆட் பண்ணால் போதும். தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதுங்க, ரொம்ப அதுக்கப்புறம் கொதிக்க வேண்டாம். நம்மளோட கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, thanks for வாட்சிங் my video.